இந்த பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ஷோ ஆரம்பித்ததுல இருந்தே வந்துட்டு நம்ம ஜூலியை வந்துட்டு ஒரு ஹீரோவாவே பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வந்துட்டு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் ஜல்லிக்கட்டுக்காக போராடிய போது ஜூலியை மட்டுமே வந்துட்டு ஒரு வீர மங்கையாக பார்த்தோமோ, அதே மாதிரி தான் இப்போ பதினைந்து பேர் வந்த ஒரு குழு வந்துட்டு பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நம்ம ஜூலியை மட்டும் வந்துட்டு ஒரு ஹீரோயினாவே பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜூலியை வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே மூணு பேர் எதிர்த்து வந்துட்டு இருக்கிறதுனால தான். ஒருத்தருக்கு ஹெல்ப் இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாலே அந்த ஹெல்ப் இல்லாதவங்களை வந்துட்டு நம்ம ஓரளவுக்கு கரிசப்பட்டு அவங்கள ஒரு ஹீரோவாவே பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஜூலி விஷயத்திலும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஜூலி வந்துட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட விஷயங்களை பயங்கர கான்பிடென்ட்டோட பேசியிருக்காங்க. அவங்க பேசின பல விஷயங்கள் பொய் தான் அப்படின்னு இந்த வீடியோல ரொம்ப தெள்ள தெளிவா நீங்களே புரிஞ்சுக்கலாங்க. ஆரம்பத்திலே வந்துட்டு ஜூலி இதுக்கு முன்னாடி நான் கேமரால வந்ததே கிடையாது, எனக்கு நடிக்கவே தெரியாது, எனக்கு இதுக்கு முன்னாடி கேமரால நிக்க கூட எப்படின்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா ஜூலி வந்துட்டு ஒரு ஆல்பம் சாங்ல நடித்திருப்ப விஷயம் வந்துட்டு தற்போது ரொம்ப வைரலா சமூக வலைதளத்தில் பரவி வந்துட்டு இருக்கு. கேமரா முன்னாடியே நிக்க தெரியாதுன்னு சொன்னவங்க ஒரு ஆல்பம் சாங்கே வந்துட்டு நடிச்சு கொடுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி கமலஹாசன் சார் கிட்ட கூட வந்துட்டு நம்மளுடைய ஜூலியானா சொல்லவே இல்லைங்க. இது ஜூலியானா சொன்ன முதல் பொய். அதுக்கப்புறமா தனக்கு எல்லாம் தெரிந்த மாதிரியே ரொம்பவே ஒரு ஆனஸ்ட் கேர்ள் மாதிரியே பேசுவாங்க. ஆனா அவங்க வந்துட்டு முந்தைய தினம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடவுள் வாழ்த்து பாடுற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காங்க. அதுல வந்துட்டு ஜூலியானா ரொம்ப ஓவர் கான்பிடண்டா, நான் வந்துட்டு ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்ல தான் படிச்சேன், இருந்தாலும் நாங்க கடவுள் வாழ்த்து பாடுவோம் அப்படின்னு சொல்லி தமிழ் தாய் வாழ்த்தை பாடியது தாயுமானவர் அப்படின்னு பேசிட்டு நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கேழிழுகும் அப்படின்னு பாட ஆரம்பிச்சாங்க. அங்கதாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். உண்மையிலே தமிழ் தாய் வாழ்த்தை பாடியது நம்மளுடைய தாயுமானவர் கிடையாதுங்க, மனோன்மணியம் போ சுந்தரனார் தான். அது கூட தெரியாம எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே வந்துட்டு ஒரு மேடையிலேயே வந்துட்டு பேசிடுறாங்க. அப்போ இதே மாதிரி தான் எதுவுமே தெரியாம இது வரைக்கும் வந்துட்டு பேசுறேன் பேசுறேன்னு சொல்லி பேசியிருக்காங்க. அவங்க பேசினதுல எல்லாமே பொய் தான் அப்படின்னு இப்பதாங்க கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இதை நம்மளுடைய சமூக வலைத்தளத்துல என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, இதே மாதிரி தான் ஜல்லிக்கட்டுனா என்னன்னே தெரியாம சும்மா வந்துட்டு குரல் கொடுத்துட்டு பேர் வாங்கிட்டு போயிருக்க, நீ எல்லாம் வீரமங்கையா அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் ஜூலியை பயங்கர கடுமையா தற்போது வஞ்சித்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆரம்பத்திலே வந்துட்டு ஜூலி செய்யற செயல்கள்லாம் சரியில்லை அப்படின்னு சமூக வலைத்தளத்தை மட்டும் இல்லைங்க, இந்து முன்னணி கட்சிகள்லாம் வந்துட்டு போராட்டமே நடந்துச்சு. தற்போது இன்னும் ஜூலிக்கு வந்துட்டு மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இதனால ஜூலி வந்துட்டு இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சு வெளியே வந்ததுக்கு அப்புறமா பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.